ஆதியே துணை.
பூர்ண மெய்யாக மெய்யாகவே சதுரீகம் கோடிகால மக்களிடத்திலும் உள்ள சர்வ மூல மந்திர நிர்வீக மகான்மீராகிய பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவலர்க்கரசே காமில் தொன்மறை புகழும் தேவே. அருநடை பாதும் நோக அடிமைக்காய் இறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்க நன்னாதா போற்றி. எல்லோருக்கும் நமஸ்காரம். அண்ணா சொன்ன மாதிரி திருவண்ணாமலை மாவட்டம் சொல்லலாம்னு சொல்லலாம், வடார்காடு மாவட்டம் சொல்லலாம், வேலூர் மாவட்டம் சொல்லலாம். எல்லாமே அந்த மூணு மாவட்டமும் ஆரணிக்குள்ள, ஆரணி வெளியே நாங்கள் ஆரணிக்குள்ள அங்கே அந்த மாவட்டத்துக்குள்ளே இருக்கோம். அந்த ஊரில் வந்து முதல்ல முதல்ல அந்த ஊர்லேருந்து மெய்வழிக்கு வந்தது எங்கள் அப்பா ஒருத்தர் தான். அதுக்கு அந்த மெய் இங்கே வரணும்னு ஒரு வித்து வரணும்னு தெய்வம் அங்கிருந்து ஒரு வித்தை ஒரு தூதர் அனுப்புகிறாங்க வச்சுக்கோங்களேன். அது இப்போ இருக்கிறாங்க நம்ம சாலையில். அவர் மேல்வழி தேவதான ஆனந்தரன்ட்டு அவர் நம்ம ஊருக்கு வரார். என்ன வேலையாக வரார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் ஈபியில் ஒர்க் பண்ணுறார். ஈபியில் ஒர்க் பண்ணுறார். அது நாங்கள் இருக்கிற ஊர் என்னன்னா ஒரு கிராமம். நாங்கள் வந்து ஒரு குவார்ட்டர்ஸில் இருக்கோம். குவார்ட்டர்ஸ்னால் நெசவு தொழில் செய்கிற குவார்ட்டர்ஸ் அது. நாங்களாம் நெசவு தொழில் செய்கிறவங்க. அதில் வந்து எங்கள் அப்பா முன்னோடி. முன்னோடின்னா எல்லாருக்கிட்டையுமே அவர் கொஞ்சம் இதுவாக பேசுவார். அவர் என்ன பெரிய மேட்டிமையாக பேசுவார். அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் முதல் முதல் கம்யூனிஸ்ட் கட்சியில் அவர் ஒரு மெம்பராகவும் ஒரு பதவியில் இருந்தார். அந்த ஒரு மேட்டிமையில் எல்லாருமே அந்த ஊரில் யார் வந்தாலும் அவருக்கு தெரியாமல் குடும்பம் இருக்கக்கூடாது. எந்த ஒரு எங்கேருந்து வரீங்க எல்லாத்தையும் விசாரிப்பார். அப்படி ஒரு தர்பார் பண்ணி இருந்தார் வச்சுங்களேன். அப்படி இருக்கும்போது அந்த நேரம் பார்த்து இவர் வரார். யார்? மேல் வழி மதுரை இது தேவதானந்தர் வரார். அவர் வந்து எங்கள் தெருவுக்கு பின் தெருவில் குடும்பம் இருக்கிறார். இவருக்கு தெரிய வருது எங்கள் அப்பாவுக்கு, யாரோ ஒருத்தர் தலப்பா காட்டின்னு குள்ளமா இருக்கிறாரு, செகப்பு தலப்பா காட்டிங்கிறாரு.
எங்கள் அப்பாவுக்கு அந்த சாமியாரெல்லாம் பிடிக்காது, அவனுங்கெல்லாம் ஏமாத்துற பசங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கார் இல்லையா, அதனால. அப்படிங்கும்போது அது நான் தலப்பா கட்டின்னு நம்ம ஊரில் எனக்கு தெரியாம யார் அது, இவரோ போகிறார், யாருப்பா நீ நான் விசாரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. பேசும்போது இது போல் எங்கள் தெய்வம் இருக்கிறாங்க, புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருச்சி பக்கத்தில் இருக்கிறாங்கன்னு சொன்ன உடனே, நீ எதுவும் பேசாத, ஏதாவது நூல் இருந்தால் கொடுங்க அப்படின்றாங்க. அப்போது அவங்க அவர் தராரு சாகா கலை கிரந்தம். சாகா கலை கிரந்தம் என்ற நூலை இவர் படிக்கிறார். எந்த நூலாக இருந்தாலும் வாங்கி வந்து படிக்கிற பழக்கம் உண்டு இவருக்கு, எங்கள் அப்பாவுக்கு. அப்படி ப பழக்கம் அது படி படிக்கும்போது இந்த மரணத்தை எப்படி வெல்றதுன்றதை அந்த நூலில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதை இவர் படிக்கிறார். என்ன இது மாதிரிலாம் போட்டிருக்காங்க, நிஜமான்னு திரும்ப போய் கேட்குறாரு. நிஜமே அப்படின்னு. அப்போனா நான் டெஸ்ட் பண்ணாமல் இதில் நான் சேர மாட்டேன். எது டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் நான் சேருவேன். ஏன்னா இவர் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கார் இல்லையா, இவங்கெல்லாம் அப்படிதான் பேசுவாங்க. அதனால சரிங்க, அது போல் என்ன ஒரு அடக்கமாக ஆச்சுன்னா நான் சொல்கிறேன், நீ முதல்ல அழிச்சுன்னு போ, அப்போ தான் நான் வருவேன் அப்படின்னு. அது போல் அங்கேருந்து முப்பது கிலோமீட்டர், இருபத்தி எட்டு கிலோமீட்டர் ஆற்காடு. அங்கே இப்போது நம்ம சபைக்கரசருடைய சொந்தக்காரர் தான் அவங்கெல்லாம். அதில் முன்னோடியாக குப்புசாமி நாயுடு, குப்புசாமி நாயக்கர் அவருடைய அப்பா பேர் என்னென்னா பேர் அந்த பேர், அவர் அடக்கமாக வர்றார். இது வாங்க, அது போல் அடக்கமாக இருக்கிறாங்க காட்டுன்னு எட்டு போகிறார். முதல்ல இவர் போகிற வேலை என்ன, தள்ளு தள்ளு அப்படின்னு உள்ளே போயிட்டு, ஆனால் இப்போ தான் டெஸ்ட் கிட்ட போய் பார்க்கறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அப்போல்லாம் அனுமதிக்க மாட்டாங்க, எனக்கு தெரிஞ்சே அனுமதிக்க மாட்டாங்க, கிட்ட போகக்கூடாது, அவ்வளோ இதுவாக இருப்பாங்க. ஆனால் அப்படியும் இவர் உள்ளே போயிட்டு இந்த கையை இப்படி தூக்கிறார். எது இந்த கையை இப்படி தூக்கிறார், அப்படியே விட்டுக்கிறார். சாதாரணமாக அந்த கை வந்துச்சே, இது நூலில் போட்டிருக்கிறாங்க, வேத நூலில் இது போல். ஆனால் பேர்லாம் குறிப்பிடலை. இது போல் ஆரணி ஆரணின்னு வந்திருக்கு பாருங்க, நூலில் இருக்கும். இது போல் டெஸ்ட் பண்ணதாக வந்திருக்கு. இப்படி சேர்ந்த குடும்பம் எங்கள் குடும்பம். அப்போ அதுக்கப்புறம் அப்போனா நான் முதல்ல தெய்வத்தை சந்திக்கணும். அப்போ வேலூருக்கு வராங்க. எங்கள் வீ எங்கள் ஆரணியிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் வேலூர், அங்கே வராங்க தெய்வம். எப்படி இருக்குது பாருங்க. அதாவது எதுவும் சொல்ல முடியல, ஒரு எதிர், அதாவது தெய்வம்னா அதாவது இதெல்லாம் வந்து வந்து என்னன்னா, ஊரில் சாவு விழுந்து போச்சுன்னா முதல்ல இவர் தான் போய் நிற்பாராங்க. என்ன அது பணத்தை எடுத்து போய் வச்சுக்காரு. ஒரு ஆளுக்கு கூடுவாங்க, சொந்தக்காரில் எந்தெந்த ஊர் இருக்கிறாங்க வாங்க அனுப்புங்க. அவன் போய் சொல்லிட்டு வந்து இவர் தான் அங்கே பணம் எடுக்கணும். அந்த மாதிரி தர்பார் பண்ணவர் இப்படி இது போல உடனே போல சந்திக்கணுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. தெய்வத்தை சந்திக்கிறாங்க. தெய்வத்தை சந்திக்கும் போது என்ன சொல்கிறாங்க, எல்லாம் பயப்படுறாங்க. இவர் முன்ன நின்று நான் உங்கள் இதில் மெம்பர் ஆகணும், எங்கே கேட்குறாங்க? தெய்வம் ஆற்காட்டுக்கு இது வேலூருக்கு வந்திருக்காங்க அங்கேயே. அப்போது தெய்வம் சொல்கிற வார்த்தை என்ன வாக்கியம் என்னன்னா, நீ இங்கே சேராத, அங்கே வா. எங்கே வா? மெய்வெட் சாலைக்கு வா அப்படின்னு. என்னால் அங்கே வர முடியாது. என்னது வர முடியாதா? ஏன் அவ்வளோ வசதி இல்லை? தோகிற முந்நூறு கிலோமீட்டர் கிலோமீட்டர் சொல்கிறாங்க. இப்படி கை காட்டி ஏன்டா காலையில் குச்சித்து பல்லு வலிக்கனே வந்து சேர்ந்துடலாமாடா. அப்போது அவங்க எவ்வளோ அகிலவளம் வந்திருந்தாங்கனாக்கா இந்த கிலோமீட்டர் எவ்வளோ சின்னதாக சொல்லிக்கிறாங்க பாருங்க. நம்ம இதெல்லாம் யோசனை பண்ணி பார்க்கணும் இல்லைங்களா? அப்படி சேர்ந்து அவங்க இது உபதேசம் வாங்குறாங்க, அப்பா வாங்குறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் அம்மா சேர்றாங்க. எங்கள் அம்மா போய் சேரும்போது அவங்க எங்கள் அம்மா காது கேட்காது. அதான் ஒரு விஷயம். இதில் காது கேட்கலன்னா சேர்றதும் கஷ்டம். இப்போ யாரோ நூல் படிக்கணுமா இல்லையா? மூலமந்திரத்தை சொல்கிறதாவது வாங்கி ப சொல்லணும் இல்லையா? இது தெய்வ சன்னிதானத்தில் நிற்குன்னு எங்கள் அப்பா சொல்கிறாங்க. தெய்வம் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே வாங்கி சொல்லுன்னு தெலுங்குல, நாங்கள் தெலுங்கு சொல்கிறாங்க. அதுக்கு ஆமாம் நான் என்ன சொல்கிறேனோ அப்படியே சொல்லு. எங்கள் அப்பா என்ன சொல்கிறாரு, దేవుడు ఏం చెప్తారో అట్నే తీసుకుని నువ్వు చెప్పాలి அப்படின்றாங்க. அதுக்கு தெய்வம் నే ఏం చెప్తానో అది తీసుకుని అట్టే చెప్పు. இது இதெல்லாம் வந்து நினச்சி பார்க்க முடியாது. எனக்கு படிப்புலாம் அதிகமாக படிக்க தெரியாது. அப்போது சின்ன வயசுலேருந்தே இந்த நெசவு தொழில் போனதால் படிப்பு அதிகமாக படிக்க மாட்டேன், எழுத மாட்டேன். நாலு மணிக்கெல்லாம் எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், எங்களை ஏப்பிடுவார். அப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் வச்சுன்னு வேலை வாங்கிட்டு இருப்பார். நான் சின்ன பையன் நான். அப்போ அந்த நாலு மணிக்கெல்லாம் ஏப்பிட்டு என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த அரை மணி நேரத்தில் எல்லாம் போய் காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு வந்துடணும். வேலை செய்கிறவங்கள வேலை முடிச்சுட்டு வந்தாங்கன்னா கரெக்டாக நாலரைக்கு பஞ்சனை அழிச்சு பாட ஆரம்பிச்சிடுவார். இதெல்லாம் இது போல் கேட்டு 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 தான் இந்த இதெல்லாம் சொன்னாங்களே, ஒரு புழு கொண்டு போய் கொலை வச்சுக்கிட்டு ரீங்காரம் பாடி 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 அது தன்னுடைய புழு தன்மையிலிருந்து குழவையாக மாறுதுன்னு அப்படி மாறணும் தான் நான் படிச்ச நான் வரல. அவர் பாட பாட அதுக்கப்புறம் அந்த மணி அஞ்சரை மணிக்கு மான்மி பாட ஆரம்பிப்பார். அது எப்படி இருக்கும் அவர் பாடினாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஏரியாவே கேட்கும், அந்த டோனில் பாடுவார் அவர். இப்போ அந்த சீர்காழி கோவிந்தராஜன் பாடுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது போல் பெரிய டோனில் நல்லா பாடுவார். எல்லா பாடலும் பாடுவார், மனப்பாடமாக பாடுவார், வாக்கியத்தையும் அந்த அளவுக்கு நல்லா படிப்பார். அதெல்லாம் படித்து அப்படி நான் கேட்டுக்கிட்டே நான் இந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். அப்படி வந்தது தான் இது. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சேர்ந்தாங்க, உபதேசம் வாங்கினாங்க, இருந்து இதோ இதுக்கு வந்துட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, யாராக இருந்தாலும் எந்த தொழிலாம் செய்யுங்க, தப்பு இல்லை. தொழில் செஞ்சு இன்னைக்கு இந்த காலத்தில் தொழில் செஞ்சு பணம் சம்பாதிச்சாதான் நம்ம போகணும் வர முடியும், நல்லா ஒரு அந்தஸ்தில் வாழ முடியும். தெய்வம் நம்ம அப்படிதான் வச்சிருக்கிறாங்க. நல்லா இரு, நல்லா ஆடம்பரமாக வச்சுக்கோ, என்ன வண்டி வாகனம் வச்சு நான் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம எப்பவுமே வந்து தெய்வ என்ன நினைவோடு இருக்கணும். நமக்கு பெரும் ஒரு வரப்பிரசாதம் கிடைச்சது என்ன? அது மூலமந்திரம். அந்த மூலமந்திரத்தை சதா நம் எப்போதுமே எப் ஜெபிச்சு கொண்டே சொல்றாங்களே, நீ எப்பவும் ஜெபிச்சேன்னு ஏறுன்றாங்க பாருங்க, அது போல ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். எந்த வேலை செஞ்சிருக்கலாம், வா நம்ம பாட்டு என்ன வாய் நம்ம வெளியே சத்தமாக பேசலாம் கூட, சத்தமாக பாடலாம் கூட, மூலமந்திரத்தை மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்றாங்க இல்லையா, நாவல ஓட்ட வச்சுக்கின்னு, ஓட்ட வச்சது கிடையாது, சொன்னதே தான் நாவல ஓட்ட வச்சு அர்த்தம். அந்த மூலமந்திரத்தை எப்போ நீங்க எப்போ சதா இதுவும் பண்ணி பேசிட்டு இருக்கிறீங்களோ நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது, இடைஞ்சலும் வராது. நம்ம எடுக்கிற தொழில் அத்தனையுமே சகச்சு சகஜ நல்ல நிலைக்கு கொண்டு வரலாம். இது என்னோட அனுபவத்தை நான் சொல்றேன். வெளியே போனாலும் சரிங்க, ஒரு நமக்கு பின்னாடி ஒரு ஆபத்து வந்தா நமக்கே தெரியாது, அது எப்படி விலகுறதே தெரியாது. ஆனால் நடந்திருக்கும், நம்மள உணர்ந்திருப்போம். என்னோட வாழ்க்கையில நடந்ததெல்லாம் சொல்றேன் நான். ஆனால் எந்த ஆபத்தும் நான் நடக்கலை, ஆனால் நடந்துக்கிறது நமக்கு தெரியாம நடந்துருக்குது. எதனால? அந்த மூலமந்திரன்றது நம்ம போட்டு நமக்குள்ள போட்டுக்கிற ஒரு வட்டம், நம்மளை காப்பாற்றி கொண்டு அது காப்பாற்று நம்மளை இல்லைங்களா? அதை நம்ம என்ன செய்யணும்? சதா மூலமந்திரத்தை ஜபிக்கணும். நினைவு இருக்கணும். யாரோட நினைவு? தெய்வத்தோட நினைவு இருக்கணும். அந்த நினைவுல இருந்து நம்ம தவிட்டோமா? இந்த இது எப்படி இந்த கோழி தன்னுடைய இதுலயே குஞ்சு வச்சுட்டு இருக்குதோ, கொஞ்சம் நவுந்து போச்சுன்னா பறந்து வந்து அடிச்சுட்டு போதும், அது போல நம்ம போயிடுவோம் வெளியே வந்துட்டோம்னா. ஆகையால நம்ம அவங்கள ஒட்டி வாழ்ந்துட்டோம்னாக்கா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, எப்பவுமே நம்ம ஜெயிப்போம். எந்த நாட்டுக்கு? அந்த வானாடு, அந்த வான நாட்டுக்கு போகிறதுக்காக அந்த வரப்பிரசாதம் நமக்கு அந்த ஒரு ரகசியம் நமக்கு தான் சொல்லி கொடுத்துறாங்க, வேற யாருக்கும் சொல்லி தரல. இப்போ உங்களை போல எவ்வளோ மக்கள் இருக்காங்க இங்க, எல்லாரும் வரணுமில்ல. எல்லாம் இப்போ எல்லாரும் வர்றது தானே அந்த தெய்வம் வந்து அவங்க அவ்வளோ வல்லபம் பெற்று சன்னதங்களை பெற்று தவத்தை போட்டு நிரப்பி எல்லாம் பண்றாங்க. ஏன் வரல? வருவாங்க. அப்போ யார் யாருக்கு அந்த ஜீவன் அவங்களுக்கு மனசுல தைக்குதோ அவங்க தான் வருவாங்க. இப்போ இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னா அந்த ஜீவன் அவங்கள தேடுது. இல்லைன்னா வந்து ரொம்ப நேரம் உட்காந்து முடியாது உங்களால். உட்கார முடியுமா? முடியாது. ஏதோ ஏதோ பேசுகிறாங்க ஏதோ அப்படி கிடையாது. அந்த ஜீவனை தைக்க வச்சு தான் உட்காரு. இல்லை தைக்கலைன்னா உட்கார போகிறதுல அடுத்த மாதம் வர போகிறது இல்லை. இங்கேயாவது மாதம் மாதம் நாங்கள் நடத்துறதுலாம் வார வாரம் சபை, வார வாரம் தொடர்ந்து போகணும் எங்கள் பக்கம்லாம். இதோட ஜனங்க அவங்க போடுறாங்க. அப்போ என்ன காரணம்? அந்த ஜீவன் இழுக்குது. ஏன்னா அவங்க அவங்க கொடுத்த அந்த ஜீவன் அது அவங்க பார்த்து சிரிக்குது, ரசிக்குது, மகிழுது. அதனால தான் உட்காருது. இல்லைன்னா உட்கார முடியாது.
புரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கரெக்டாக எந்த வேலை எது இருந்தாலும் நாலு மணிக்கு எழுந்துக்கணும். யாராங்க நான் எல்லாம் சொல்கிறேன், நாலு மணிக்கு எழுந்துங்க. படிக்க தெரிஞ்சுங்க, வேதம் படிங்க. படிக்க தெரியலையா, நான் இது கேசட் போட்டுட்டு மெமரி போட்டு பாட்டு கேளுங்க. அவங்க நினைவு எப்பவுமே நமக்குள்ள ஓடிட்டே இருக்கும். எல்லாருக்கும் நமஸ்காரம்.